வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே ஒரு முக்கியமான ஒரு பர்சனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்களுக்காக இருக்கு. ஸோ வீடியோவோட எண்டுல அத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம அப்டேட்குள்ள வந்து போகலாம். முதலாவதா நம்ம பார்க்கக்கூடியது ஸோ இந்தியா சைனா இஷ்யூ தான். இப்போ என்ன ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குன்னா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த ஃபெர்டிலைசர், அதுவும் இந்த ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர வந்து அவங்க இங்க நம்ம நாட்டுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு சில கொ கொடச்சல வந்து குடுக்குறாங்க அப்படின்னு நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஆப்போசிட்டா இந்தியாவும் சில ஆயுதங்கள வந்து கையில எடுத்திருக்காங்க. ஸோ சைனால இருந்து பெருசா வந்து இந்த ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் இறக்குமதி வந்து நம்ம நாட்டுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கோம். அத வந்து இப்போ இந்தியா வந்து ஆன்டி டம்பிங் டியூட்டி போட்டு ஸோ அத வந்து தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வெறும் ஒன்று, ரெண்டு ப்ராடக்ட்டுக்கு இல்ல. அ சில பல ப்ராடக்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்டி டம்பிங் டியூட்டிய இந்தியா வந்து இப்போ இம்போஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இது சைனாக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும். ஸோ ஏதோ ஒரு ப்ராடக்ட் அவங்க வந்து பண்ணாலும் நம்ம கையில பெரிய ஒரு ஆயுதம் இருக்கு. என்ன ரீசன்னா, ஸோ நம்ம வந்து அங்க ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அதே நேரத்தில சைனா நம்ம நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவு ரொம்பவே வந்து அதிகம். ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய ட்ரேட் டெபிசிட் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப வந்து அதிகமா தான் இருக்கு. ஸோ இதில நம்ம பின்தங்கி இருக்கோம். ஸோ நம்மளால சைனாக்கு தான் லாபம் பார்த்தீங்கன்னா அதிகமா போயிட்டுருக்கு. ஸோ அதனால இழப்பும் பார்த்தீங்கன்னா சைனாக்கு தான் அதிகமா ஏற்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஸோ எவ்வளோ நாள் இந்த மாதிரியான வேலைத்தனத்தை இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரியான ஒரு பதிலடி நம்ம சைட்ல இருந்தும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல ஷேர் பண்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கோல் இந்தியா கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ கோல் இந்தியா பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரத்தி அறுபத்தேழு கோடி பார்த்தீங்கன்னா, தல்சார் ஃபெசிலிட்டி ஃபெர்டிலைசர்ல வந்து அ இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க வந்து இந்த கோல், அதுக்கப்புறம் இந்த கேஸ் இத பேஸ் பண்ணி இந்த ஃபெர்டிலைசர் அமோனியா வந்து அ பெரிய அளவுக்கு லார்ஜ் ஸ்கேல்ல மேனுஃபேக்சர் பண்ண போறதா ஒரு அப்டேட் இதுக்கு முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதில வந்து கெயில் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அவங்களும் தலா ஆயிரத்தி அறுபத்தேழு கோடி வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, கோல் இந்தியா, அதுக்கப்புறம் அ கெயில், அடுத்தது ஆர்சிஎஃப், இந்த மூணு நிறுவனங்களோட கூட்டமைப்புல தான் இப்போ இந்த நிறுவனத்தையே வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு அ large scale production, ammonia production பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெர்டிலைசர் நிறுவனத்தில இருந்து அ எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இது இந்த கோல் இந்தியா, அதுக்கப்புறம் கெயில பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸா தான் அமைஞ்சிருக்கு. ஆர்சிஎஃப்ப பொறுத்தவரைக்கும் இது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு செய்தி தான். ஸோ லே அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்தாலும் அத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அசோக் லேலண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து அசோக் லேலண்டுக்கு ஒரு இருநூறு ட்ரக்குக்கான ஆர்டர் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது அசோக் லேலண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ இந்த அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து நான் கன்சிடர் பண்ணியிருந்தேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அசோக் லேலாண்டில் ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. அப்போ வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நான் ஏன் வந்து டாடா மோட்டார்ஸை வந்து அந்த டைமில் எனக்கு பிடிக்கல, ஸோ அசோக் லேலாண்டை நான் ஏன் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அந்த டைமும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ அதற்கான ஒரு விளைவுகள் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்கூடாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸை நான் எதனால் அவாய்ட் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய ரிஸ்க்கை நான் தான் பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்த மாதிரியான ஒரு எவ்வளோ ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத நான் எங்கேயுமே வந்து பார்க்கல. ஸோ டாடா மோட்டார்ஸில் எங்கே திரும்பினாலும் லோ பிஇ அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு தான் ஒரு வருஷமாக வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் கேட்டிருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அசோக் லேலண்ட் போன வருஷம் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது இதை நம்ம கூட சேர்ந்து நண்பர்களும் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அசோக் லேலண்ட் அப்போ பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு கன்சாலிடேஷனை போட்டுட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலிடேஷன் ஏற்பட்டது. இந்த கன்சாலிடேஷனில் ஒரு லோ லெவலில் தான் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. ஸோ அதை வந்து இந்த இடத்துலையும் நான் டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ அதற்கான ஒரு பலனும் பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருது. ஸோ அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது இந்த அசோக் லேலாண்டை பொறுத்த வரைக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபோரில் அசோக் லேலண்ட் ஒரு ஒன் செவன்ட்டி கீழே இருந்தது. ஆனால் tata motors பார்க்கும்போது அந்த டைமில் பீக்கில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இதை பீக்கில் வாங்குறதுக்கான ஒரு ரிஸ்க் என்ன அப்படிங்கிறத நம்ம பல முறை வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஹைப் வந்து ஓவராக இருந்த ஒரு டைமாக இந்த டாடா மோட்டார்ஸ்க்கு இருந்தது. கண்டிப்பாக இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த போன வருஷம் டாடா மோட்டாருக்கு எந்த மாதிரியான ஒரு ஹைப் இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஹைப்பை பேஸ் பண்ணி நம்ம போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா எந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸாக இருக்குது. இன்னொரு பக்கம் அசோக் லேலண்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது டெட் அதிகமாக இருக்கக்கூடிய கம்பெனியாக இருக்குது. ஸோ பெருசாக வந்து ஏறாது அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் இருந்தது. ஆனால் இப்போது அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா நெட் டெட் ஃப்ரீயாக இருக்குது. கையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவை வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ டெட்டே இல்லாத நிறுவனமாக இப்போது அசோக் லேலண்ட் மாறி இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி ஸோ எல்லாமே வந்து நல்லா இருக்கும்போது நமக்கு நல்ல விலையில கிடைக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடைக்காது. ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டால் மட்டும்தான் நமக்கு அட்ராக்டிவான ஒரு விலை கிடைக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு பங்கை ஓவராக ஹைப் பண்ணி அதில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஆட்டு மந்தையாட்டம் கீழே உழுகுறாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது பக்கம் போய் நின்றவே கூடாது. அது எவ்வளோ பெரிய ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டாக் இன்னும் தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்தாலும் சரி, ஸோ அந்த லாபமே நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பெரிய ஒரு ரிஸ்க்ல இருந்து தவிர்க்கப்படுவீங்க. ஸோ இப்போ டாடா மோட்டார்ஸ் பார்க்கும்போது அந்த பீக்ல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் கரெக்ட் ஆயிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இது இதே இதே டைம்ல ஐம்பது சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ அந்த டைம்ல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அசோக் லேலண்ட் பக்கம் வரதுக்கு தயங்கினாங்க, டாடா மோட்டார்ஸை விரும்பினாங்க. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பக்குவமாக நம்ம பண்ணணும். அதில் ஃபியூச்சரில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ எதையும் பார்க்காம ஜஸ்ட் பிஇ ரேஷியோவை பார்த்துட்டு முதலீடு பண்ணணும்னா அதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்னங்கிறத இந்த இடத்துல ஓரளவு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சரில் ஃபர்தராக நம்ம இந்த மாதிரி வீக்கெண்டில் அப்பப்போ வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். நேற்று ஹீரோ மோட்டர் காப்பில் என்ன ஒரு ரிஸ்க் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு வந்து ஒரு பங்கை எப்போ வாங்கணும், எப்படி வாங்கணும், ஹைப்பில் இருக்கும்போது என்ன பண்ணணுங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோல்கேட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கோல்கேட்டோட ஆட் ஸ்பெண்டிங் பார்த்தீங்கன்னா எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி பார்த்தீங்கன்னா எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல விளம்பரத்துக்காக மட்டுமே இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல இவங்களுடைய லாபம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு கோடி கிட்ட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் ப்ராஃபிட்டில் கிட்டத்தட்ட பாதி பார்த்தீங்கன்னா ஆடுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு தொகை வந்து இவங்க தொடர்ந்து ஆடுக்கு ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் ஸோ இந்த ஒரு செக்மெண்ட்டில் இவங்க தொடர்ந்து வந்து ஒரு நல்ல விற்பனையை ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்க முடியுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். விளம்பரம் மக்களோட மனசில் இருந்துகிட்டே இருக்கணும். டக்குன்னு நம்ம ஒரு கடைக்கு போய் பார்த்தோன்னா கோல்கேட் அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். அதை கரெக்டாக வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கோல்கேட்டோட ஆட் ஸ்பெண்டிங் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வருடங்கள்லையும் உயரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா ஸோ இப்போ புது புது ப்ரா ப்ராடக்டை வந்து அவங்க லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராடக்டை டெஃபினட்டாக வந்து அவங்க மார்க்கெட்டிங் பண்ணணும். ஆனால் அது எப்போ இருந்து பண்ண ஆரம்பிப்பாங்க? ஸோ அதனால் அவங்களுடைய லாபம் குறையுமா, ஆட் ஸ்பெண்ட் அதிகரிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக உட்காந்து தான் பார்க்கணும். ஸோ மேபி ஏதாச்சும் ஒரு ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா அந்த டைமில் இதை நம்ம திரும்ப வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்கார்ட் குபுட்டோ கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ குபுட்டோ என்ன பண்ண ப போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்பர் டூ ஸ்பாட்டை வந்து நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா அண்ட் ஸ்வராஜ் இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லீடராக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது டஃபே, அதுக்கப்புறம் சொனாலிகா, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இப்போது எஸ்கார்ட் குபுட்டோ பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷனுக்கு வரணுங்கிற ஒரு டார்கெட்டோட வந்து இப்போ இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ வராங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பஃபட் வந்து ஒரு ஆறு பில்லியன் டாலர் கிட்ட வந்து டொனேட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இவருடைய டொனேஷன் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு, இந்த ஆறோட சேர்த்துனா அறுபத்தி மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு ஸோ ஒட்டு மொத்தமாக அவர் லைஃப் டைமில் வந்து டொனேட் பண்ணியிருக்கார். மிகப்பெரிய ஒரு பணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அறுபது பில்லியன் டாலர் அப்படிங்கிறத சும்மா கிடக்கிற பணமாக, எவ்வளோ பெரிய பணம், இதை வச்சு எவ்வளோ பண்ணியிருக்கலாம். பட் அதை டொனேட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு மனசு வேணும். பட் இவங்களுக்கெல்லாம் அப்பனா இருக்கக்கூடிய ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் தான் இருக்காங்க. ஸோ டாடா ஃபேமிலி தான். ஸோ டாடா ஃபேமிலி கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பில்லியன் டாலருக்கு மேலே டொனேட் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. அதுவும் நம்ம இந்தியாவிலேருந்து இவ்வளோ பெரிய ஒரு டொனேஷன் பண்ணது உண்மையிலேயே பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ ரெண்டாவது பொசிஷனில் யார் உலகத்திலேயே அதிக அளவுக்கு டொனேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அது பில்கேட்ஸோட ஃபவுண்டேஷனாக தான் இருக்குது. ஸோ பில்கேட்ஸோட ஒரு பக்கம் இந்த தான தர்மம் எல்லாம் இருந்தாலும் சில குற்றச்சாட்டுகளும் வந்து பில்கேட்ஸ் மேலே வைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதுவும் எப்போனா இந்த கோவிட்க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பில்கேட்ஸ் மேலே சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதை பற்றி நான் வந்து நான்லாம் வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ண விரும்பலை. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் என்னென்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறத. சில பேர் வந்து போட்டிருப்பாங்க, நமக்கு தெரியாத பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கும். ஸோ எதையுமே நம்ம முன்னோட்டமாக பார்த்துட்டு அப்பா இவங்க தான் அப்பா நல்லவங்க அப்படின்ற எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. பின்னாடி என்ன வேலை நடக்குது அப்படிங்கிறது நமக்கு டீட்டெயில்டாக வந்து தெரியாது. அதை பற்றியான தே தேடுதல் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு புரிய வருங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் என்ன, அதை வந்து லாஸ்ட்டில் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இருந்தால். ஸோ என்ன ஒரு அப்டேட்னா, மேபி இந்த சேனலில் அப்கமிங் டேஸில் வீடியோ போஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா ஸோ நம்ம ப்ரீவியஸாக வந்து போஸ்ட் பண்ண வீடியோஸ்க்கெல்லாம் வார்னிங் வந்து யூடியூப் சைட்லேருந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ ரீசெண்டாக வந்து ஏதோ ஒரு சதி திட்டம் கீது நடக்குதா, ஏதாச்சும் பஞ்சாயத்து ஆயிடுச்சா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக வந்து புரியல. இன்கேஸ் வந்து சேனல் வந்து போனாலும் போகலாம், வீடியோ போட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். நம்ம நண்பர்கள் பல பேரும் பார்த்தீங்கன்னா டெலகிராமில் இணைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்கேஸ் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா டெலகிராமில் வந்து ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ மேபி புதுசாக ஏதாச்சும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணாலும் அந்த அப்டேட்டை டெலிகிராம் மூலிமா அவங்க கூட கன்வே பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதில் தான் வந்து கன்வே பண்ண முடியும், வேறு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்காது. ஸோ மேபி நம்ம நண்பர்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் சேனலோட அபவுட் பேஜில் டெலிகிராம் லிங்க் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணலாம். இன்கேஸ் வந்து இங்கே போஸ்ட் பண்ண முடியலைன்னா புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து அந்த இடத்துல தான் வீடியோ போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளை தொடர்ந்து நண்பர்களாக நம்ம வந்து பேசிகிட்டு இருப்போம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்போம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் தயவு ஜாயின் ஜாயின் பண்ண வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஸோ நண்பர்கள் ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம், மேபி ஏதாச்சும் இஷ்யூ வந்ததுன்னா டெலகிராமில் அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே கீழே கருத்தாக வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.